மிட்நைட்ல கண் முழிச்சு சாலையை சுத்தம் பண்ற வேலையில ஈடுபட்ட பெண் தூய்மை பணியாளர் கார் மோதி பரிதாபமா இறந்து போயிருக்காங்க. விபத்து நடந்தபோது பதிவான சிசிடிவி காட்சிகள் காண்போரின் இதயத்தை பதை பதைக்க செய்து.
சாலையை சுத்தம் செய்து கொண்டிருந்த பெண் தூய்மை பணியாளர் மீது அதிவேகமாக வந்த கார் மோதி அவர் ஐம்பது மீட்டர் தொலைவிற்கு தூக்கி வீசப்பட்ட பகீர் சிசிடிவி காட்சிதான் இது. விபத்தில் படுகாயமடைந்த பெண் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். உயிரிழந்தவரின் பெயர் ராணி, இருபத்தெட்டு வயதாகிறது. சென்னை மேடவாக்கம் அருகே உள்ள சித்தலப்பாக்கம் கன்னிக்கோவில் ஏரிக்கரை தெருவைச் சேர்ந்தவர். ராணியும் அவரின் கணவர் ஏழுமலை என்பவரும் தாம்பரம் மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் தூய்மை பணியாளராக வேலை பார்த்து வந்துள்ளனர். பகலில் சாலையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டால் பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படும் என்பதற்காக மிட்நைட்டில் தூய்மை பணியாளர்கள் கண்விழித்து வேலை பார்ப்பது வழக்கம். அப்படித்தான் சம்பவம் நடந்த இரவிலும் ராணி மற்ற பெண் தூய்மை பணியாளர்களோடு சேலையூர் வேளச்சேரி இடையிலான சாலையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது சாலை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்த ராணி மீது எதிரே அதிவேகமாக வந்த கார் மோதி அவர் ஐம்பது மீட்டர் தொலைவிற்கு தூக்கி வீசப்பட்டுள்ளார். விபத்தில் படுகாயமடைந்த ராணியை சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். ஆனால் அவர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இறந்து போயிருக்கிறார். நடந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் விபத்தை ஏற்படுத்திய காரை பறிமுதல் செய்து அந்த வாகனத்தை ஓட்டியவரையும் கைது செய்துள்ளனர். சம்பவம் நடந்தபோது அவர் மது அருந்தி இருந்தாரா அல்லது தூக்க கலக்கத்தில் அஜாக்கிரதையாக வண்டியை ஓட்டினாரா என்றும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நடந்த சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக சேலையூர் வேளச்சேரி மார்க்கமாக செல்லும் அந்த பிரதான சாலை மிக மோசமாக இருப்பதாலும் அதிகாரிகள் வெறும் பேட்ச் ஒர்க் மட்டுமே செய்து வருவதாலும் அங்கு அடிக்கடி விபத்து ஏற்படுவதும் தொடர்கதையாகிவிட்டது.
தற்போது விபத்து நடந்த இடத்தில் கூட ஒரு வாகனம் மட்டுமே செல்லக்கூடிய அளவில் சாலை இருப்பது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக மாறியுள்ளது. ராணியின் மரணத்தை தொடர்ந்து தாம்பரம் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட தூய்மை பணியாளர்கள் இறந்தவரின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும், இரவில் தூய்மை பணியில் ஈடுபடும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தூய்மை பணியாளர்களின் வாகனங்களில் எச்சரிக்கை விளக்குகள் பொருத்த வேண்டும். இரவு நேரங்களில் பயணிக்கக்கூடிய வாகன ஓட்டிகளுக்கு பணியாளர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதால் மிதமான வேகத்தில் பயணிக்க வேண்டும் போன்ற எச்சரிக்கை பதாகைகள் அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.